karma அப்படின்னாலே அதுல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். karmaல வந்து நீங்க வந்து வெறும் பாசிட்டிவ் மட்டும் இருக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு விஷயம் வந்து நீங்க தனியா பிரிக்கவே முடியாது. எந்த karmaவை எடுத்துக்கிட்டாலும் அதுல சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். ஸோ உகந்த நாள் அப்படின்னா அதுல வந்து நெகட்டிவான ஒரு விஷயமும் டெஃபினட்டா இருக்கும். உங்களுக்கு நான் சொல்றேன் எந்த நாள் உங்களுக்கு பாசிட்டிவ்னு சொல்றேன். அந்த குறிப்பிட்ட அந்த நாள்ல நீங்களா போய் ஒரு விஷயம் செய்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா அன்னைய நாள்ல நீங்க தப்பிச்சிடலாம், உங்களுக்கு எந்த வித நெகட்டிவும் பாதகமும் நடக்காது. ஆனா அந்த நாள்ல நீங்க வியாழன் அன்று சூரியனின் கர்ம பதிவை கொண்ட நபர்கள் கப்பு சிப்புன்னு இருக்கணும். குறிப்பா இப்ப இந்த சூரியன் கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இந்த வியாழன் அன்று தான் அவங்க அப்பா கிட்ட என்னென்ன கான்வர்சேஷன் பேசக்கூடாதோ, இல்ல அவங்க அப்பா கிட்ட என்னென்ன விஷயத்த டிஸ்கஸ் பண்ணக்கூடாதோ அந்த விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க. guru karma அப்படின்னு நீங்க பார்க்கும்போது இவங்களுக்கு தான் கொஞ்சம் சங்கடமான ஒரு விஷயமா இருக்கு இது. ஏன் நீங்க பாத்தீங்கன்னா 3 நாட்கள் வருது. சூரியன், செவ்வாய், சந்திரன், இது மூணுமே குருவினுடைய karmaவை சொல்லக்கூடிய கிரகங்கள். ஸோ வாரத்துல 3 நாள் இவங்க இதை கடைபிடித்தே தீர வேண்டும், இல்லைன்னா இவங்களுக்கு ஆபத்து. கோவமோ குரோதமோ வன்மமோ எது வேணாலும் இருக்கட்டும், அன்னைய நாள்ல ஐம்புலன்களையும் நம்ம அடக்கிக்கிட்டு இருந்தா மட்டும்தான் நம்ம சர்வைவ் ஆக முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நம்ம பாதிக்கப்படுவோம். எல்லாருமே அவங்க லைஃப்ல பெருசா அடி வாங்கின நாள் இல்லை மறக்கக்கூடிய ஒரு நாள்னு ஒன்று இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட்டை அந்த வார நாள்ல நீங்க மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டா வரும். சனியினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்களுக்கு சொல்லக்கூடிய சஜஷன் என்னன்னா, அந்த நாள்ல எந்த நல்ல காரியமும் செய்யலான்னு போயிடாதீங்க. இப்போ சமீபத்துல கூட சில கான்ட்ரவர்சிலாம் பார்த்தோம். ஒருத்தர் சாப்பாடு கொடுக்கலான்னு நல்லது பண்ணலான்னு போய் வாங்கி கட்டிக்கிட்டாரு. நீங்களா வாலண்டியரா ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போறீங்க அப்படின்னா குறிப்பிட்ட அந்த நாளை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்தெந்த கர்மாக்காரர்களுக்கு எந்தெந்த கிழமை சிறப்பு அப்படின்னு சொல்லி நம்ம DNA astrologer rahulsingaravel sir கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு வந்து நம்ம எந்தெந்த கர்மாக்காரர்களுக்கு எந்தெந்த டே ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம surya karma, அதை பத்தி.
இப்போ சூரியன் karma அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அஸ்வினி ஆயில்ய அனுஷம் பூரட்டாதி மீன ராசி மீன லக்னத்தை கொண்ட நபர்களை தான் நம்ம சூரியன் karmaன்னு சொல்றோம். இதுல வந்து நீங்க வந்து வெறும் ராசி நட்சத்திரம் கூட எடுத்துக்கோங்க, சரிங்களா? அந்த நட்சத்திரத்தை வச்சு இப்போ நீங்க இந்த சூரியன் karma கொண்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இந்த அமைப்பு நீங்க எடுத்துக்கோங்க. லக்னம் அதெல்லாம் உள்ள கொண்டு வந்து நீங்க ரொம்ப குழப்பிக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. இப்போ இதுல வந்து நீங்க நல்ல நாள் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. karma அப்படின்னாலே அதுல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும்.
karma ல வந்து நீங்க வந்து வெறும் பாசிட்டிவ் மட்டும் இருக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு விஷயம் வந்து நீங்க தனியா பிரிக்கவே முடியாது. எந்த karma வை எடுத்துக்கிட்டாலும் அதுல சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். ஸோ உகந்த நாள் அப்படின்னா அதுல வந்து நெகட்டிவான ஒரு விஷயமும் டெஃபினட்டா இருக்கும். அதை நம்ம எப்படி தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த நாளை நமக்கு எப்படி பாசிட்டிவாகவும் ஃபேவரபிளாகவும் மாத்திக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நீங்க பாருங்க, குறிப்பிட்ட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நாள்ல உங்களுக்கு நான் சொல்றேன் எந்த நாள் உங்களுக்கு பாசிட்டிவ்னு சொல்றேன். அந்த குறிப்பிட்ட அந்த நாள்ல நீங்களா போய் ஒரு விஷயம் செய்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். நீங்களா அந்த அன்னைக்கு நம்ம மக்கள்லாம் வந்து சந்திராஷ்டம் வந்துட்டா எதுவுமே பண்ண மாட்டாங்க, அப்படியே அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு கப்பு சிப்புன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா அன்னைய நாள்ல நீங்க தப்பிச்சிடலாம், உங்களுக்கு எந்த வித நெகட்டிவும் பாதகமும் நடக்காது. ஆனா அந்த நாள்ல நீங்க புதுசா போய் ஒரு முயற்சி எடுக்கிறது, ஏதாவது ஒரு ப்ரொபோசல் கொண்டு போறது, யார்கிட்டயாவது ஒரு மீட்டிங்க்கு போறது, இல்லை ஏதாவது ஒரு சென்சிட்டிவான டாபிக் எடுத்து வீட்டில் ஆர்கியூ பண்றது, இல்லை பேசுறது, இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சும்மா அவங்கள நீங்க கிண்டல் பண்ணா கூட அது ஒரு சண்டையா மாறும். ஸோ அன்னைய நாள்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த சூரியன் karma க்கு உகந்த நாள் அப்படி இல்லைன்னா கேர்ஃபுல்லான நாள் எதுல ரொம்ப எந்த நாள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ உங்களோட ஜாதகம் என்ன ஜாதகமா வேணாலும் இருக்கட்டும், உங்களோட லக்னம் என்ன லக்னமா வேணாலும் இருக்கட்டும், அதுல இருந்து 12ஆம் பாவம் என்ன கிரகமா வருது அப்படின்றத பாருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேஷ ராசி, இப்போ நீங்க ஒரு மேஷ லக்னக்காரர்கள் அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு 12ஆம் பாவம் மீனம், மீனத்திற்கு அதிபதி குரு, குரு வியாழன். ஸோ எல்லா வாரமும் வியாழன் அன்று நீங்க வந்து கிட்டத்தட்ட சந்திராஷ்டம் வந்தா எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி நீங்க சைலண்டா இருந்துட்டீங்க அப்படின்னா அன்னைய நாள் நீங்க தப்பிச்சுப்பீங்க. உங்களை நோக்கி ஏதாவது ஒரு ப்ரொப்போசல் வருது, யாராவது உங்களை மீட் பண்ணணும்னு கூப்பிடுறாங்க, இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ப்ரொப்போசல் வருது அப்படின்னா அதை நீங்க வந்து அக்செப்ட் பண்ணி அதை நீங்க வந்து ஃபர்தரா நீங்க வந்து பண்ணலாம். ஆனா நீங்களா ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கக்கூடாது குறிப்பிட்ட அந்த நாள்ல. கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திராஷ்டமம் வந்துட்டா எப்படி சைலண்டா இருப்பீங்களோ அப்படி சைலண்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாள் பாசிட்டிவ். அப்படி இல்லை அப்படின்னா நெகட்டிவ். அண்டு குறிப்பா இப்ப இந்த சூரியன் கர்ம பதிவு கொண்ட நபர்கள் இந்த வியாழன் அன்று தான் அவங்க அப்பா கிட்ட என்னென்ன கான்வர்சேஷன் பேசக்கூடாதோ, இல்லை அவங்க அப்பா கிட்ட என்னென்ன விஷயத்த டிஸ்கஸ் பண்ணக்கூடாதோ அந்த விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க. அப்பா கிட்டயும் சரி மாமனார்கிட்டையும் சரி வியாழன் அன்று சூரியனின் கர்ம பதிவை கொண்ட நபர்கள் கப்பு சிப்புன்னு இருக்கணும். அவங்களா ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ப்ரொப்போசல் கொண்டு வராங்க, பா நீ போய் இவரை போய் பார்த்துட்டு வா, இல்லை இந்த இடத்துக்கு போய் இந்த வேலையை முடிச்சுட்டு வா, இல்லை இவங்களை போய் பாரு உனக்கு ஏதாவது நல்லது நடக்குதா பாரு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு சஜஷன் கொடுத்தாங்கன்னா அதை நீங்க தாராளமா பண்ணலாம், நம்பி பண்ணலாம். ஆனா நீங்களா அவங்க கிட்ட எந்த விஷயத்தையும் கொண்டு போய் ஆர்கியூ பண்ணக்கூடாது. அவங்க கிட்ட அந்த நாள்ல பேசாம நைஸா கப்புச்சிப்புன்னு நீங்க இருந்துட்டீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப நல்லது.
அதே மாதிரி சந்திரன் karma, அதுக்கு சொல்லுங்க சார்.
சந்திரன் karma அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, துலா ராசி, துலா லக்னம், இதை தான் நம்ம சந்திரனோட கர்ம பதிவு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த சந்திரனோட கர்ம பதிவுக்கு எந்த நாள்ல அவங்க ரொம்ப அதீத கவனமா இருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அதீத கவனமா இருக்கணும். சந்திரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள், அதிலும் குறிப்பாக அம்மா கிட்டேயோ மாமியார்கிட்டயோ வச்சுக்கவே கூடாது அந்த நாள்ல. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, துலா ராசி, துலா லக்னம், கன்னியா ராசி, கன்னியா லக்னம், இந்த அமைப்பை கொண்ட நபர்கள் வெள்ளிக்கிழமை அன்று அம்மா கிட்டேயோ மாமியார்ட்டையோ போய் ஏதாவது தேவையில்லாம வந்து ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கேட்குறாங்க அப்படின்னா அது பாதகத்தில் முடியும். இது அவங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதை நீங்க நம்பி செய்யலாம், தப்பு இல்லை. அன்னைய நாள்ல. மற்ற நாள் ஓகே, பிரச்சனை கிடையாது. ஆனா அன்னைய நாள்ல நீங்களா எந்த இனிஷியேட்டிவும் கொண்டே போகக்கூடாது அவங்க கிட்ட. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கணும். இன் ஜென்ரலாவே நீங்க அப்படிதான் இருக்கணும். அம்மா கிட்டையும் மாமியார்ட்டையும் இன்னும் ஒரு படி கூட, அது வந்து இன்னும் சென்சிட்டிவ். ஏன்னா Chandran is responsible for mother. அதே மாதிரி மாமியாரும் உங்களுக்கு அதே சந்திரன் தான், சரிங்களா? ஸோ அதனால அன்னைய நாள்ல இவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப அதி கவனமா இருக்கணும்.
புதன் கர்மாக்காரர்களுக்கு எந்த கிழமை சிறப்பா இருக்கும்?
இப்போ புதன் கர்மான்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரம், அதே மாதிரி 1-4 பாவ சேர்க்கையை நம்ம புதனினுடைய கர்ம பதிவுன்னு சொல்லுவோம். ஸோ உங்களோட ஜாதகத்திலிருந்து 4ஆம் பாவமா, உங்களோட லக்னத்திலிருந்து 4ஆம் பாவமா என்ன பாவம் வருதோ அந்த ராசியை நீங்க வந்து கணக்கு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு திரும்ப நம்ம மேஷ லக்னத்தையே ஒரு உதாரணமா எடுத்துப்போமே. இப்போ நீங்க மேஷ லக்னமா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் பாவமா வரக்கூடியது கடகம், சந்திரன். ஸோ திங்கள் கிழமை. ஸோ அந்த திங்கட்கிழமையில நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கணும். அன்னைய நாள்ல நீங்க யார்கிட்டயும் நீங்க போய் எதுவும் பேசிடவே கூடாது. அகெயின் இங்க சந்திரன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அம்மா, மாமியார் அண்ட் ரெஸ்டாரண்ட், ஹோட்டல் இந்த மாதிரி இடங்கள்லையும் நீங்க வந்து அமைதியை கடைபிடிக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் தப்பாது இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ற மாதிரி பண்றாங்க அப்படின்னா கூட அன்னைய நாள்ல இவங்க கிட்ட வச்சுக்கவே கூடாது. நீங்க
guru karma பத்தி சொல்லுங்க சார்.
guru karma அப்படின்னு நீங்க பார்க்கும்போது இவங்களுக்கு தான் கொஞ்சம் சங்கடமான ஒரு விஷயமா இருக்கு இது. ஏன் நீங்க பாத்தீங்கன்னா 3 நாட்கள் வருது. சூரியன், செவ்வாய், சந்திரன், இது மூணுமே குருவினுடைய கர்மாவை சொல்லக்கூடிய கிரகங்கள். ஸோ வாரத்துல 3 நாள் இவங்க இதை கடைபிடித்தே தீர வேண்டும், இல்லைன்னா இவங்களுக்கு ஆபத்து அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம குரு கர்மான்னு எதை சொல்றோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா மிருகசிரிடம், ஹஸ்தம், உத்திராடம், மேஷ ராசி, ரிஷப ராசி, சிம்ம ராசி, இதை தான் நம்ம குரு கர்மான்னு சொல்றோம். ஸோ அந்த 3 நாட்கள்லையும் செவ்வாய்க்கிழமையா இருக்கட்டும், திங்கள் கிழமையா இருக்கட்டும், இல்லை ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாட்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா சைலண்டா இவங்க உண்டு இவங்க வேலை உண்டுன்னு இருக்கணும். இது யார் ரொம்ப சீரியஸா ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா மிருகசிரிடம், ஹஸ்தம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 3 நாள் ரொம்ப ரொம்ப அவங்க கேர்ஃபுல்லா கையாள வேண்டிய ஒரு நாளா இருக்கு. குறிப்பா இவங்க வந்து சும்மா ஏதாவது ஒரு விஷயம் ஆர்கியூமெண்ட்ல தான் இவங்களுக்கு பெரும்பாலும் சண்டை வருமே தவிர பெருசா இவங்க வந்து மற்ற எந்த விஷயத்தினாலும் இவங்களுக்கு வந்து சண்டை வராது. இவங்கெல்லாம் பயங்கரமா பேசக்கூடிய நபர்கள். மிருகசிரடமா இருக்கட்டும், இல்ல அஸ்தம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னா வார்த்தை வந்து தோட்டாவை விட ரொம்ப கூர்மையா இருக்கும். சில சமயங்கள்ல எதிராளிக்கு மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு பேச்சா இருக்கும். ஸோ அதனால ஆர்கியூமெண்ட் அப்படின்னு அதாவது பேசவே கூடாது. அந்த நாள்ல நீங்க மௌன விரதம் கூட இருந்துருங்க. நீங்க யார்கிட்டயும் போய் நீங்களா பேசுனீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பாதகத்தை உண்டாக்கும். குறிப்பா இன்னொருத்தரை மாத்திக்கணும்ப்பா, நீ இதை மாத்திக்கணும்ப்பா, அதாவது அந்த வாத்தியார் புத்தி இவங்களுக்குலாம் இருக்கும். அந்த வாத்தியார் வேலையை அந்த நாள்ல பார்க்கவே கூடாது. நீ இதை பண்ணணும், நீ இப்படி பண்ணணும், நீ சரியே கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுனாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டையா போய் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்க உண்டு இவங்க வேலை உண்டுன்னு இருக்கலாம். அந்த வாத்தியார் புத்தியை அந்த 3 நாள்ல அவங்க பிரயோகப்படுத்தவே கூடாது.
சுக்ர கர்மாக்காரர்களுக்கு எந்த கிழமை சார் சிறப்பு?
சுக்கிரன் அப்படின்னு நம்ம சுக்கிர கர்மான்னு சொல்லி நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரம் 1, 3 பாவ சேர்க்கை கொண்ட நபர்கள் நம்ம சுக்கிரனோட கர்மான்னு சொல்றோம். இப்போ உங்களோட ஜாதகத்துல உங்களோட லக்னத்திலிருந்து 3ஆம் பாவமா எது வருதோ அந்த ராசியை நீங்க வந்து கணக்கு எடுத்துக்கலாம். அந்த நாள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மேஷ லக்னமா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிதுனம் அப்படின்றது 3ஆம் வீடு, 3ஆம் பாவம். ஸோ அங்க புதன் இருக்காரு. அப்போ புதன் கிழமையில நீங்க அதீத கவனத்தோடு இருக்கணும். குறிப்பா இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த நாட்கள் எல்லாம் பிரச்சனை வரும்போது, இல்லை இப்ப நம்ம இந்த சஜஷனை கொடுக்குறோம் கிளைண்ட்டுக்கோ இல்லை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்களோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் அன்னை நாள்ல நான் அமைதியாக தான் சார் இருக்க ட்ரை பண்றேன், ஆனா சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டுறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உணர்ச்சியால் வசப்படுவது. ஸோ அந்த அன்னைக்கு என்ன உணர்ச்சி வேணாலும் உங்களுக்கு வரட்டும், கோபமோ குரோதமோ வன்மமோ எது வேணாலும் இருக்கட்டும், அன்னைய நாள்ல ஐம்புலன்களையும் நம்ம அடக்கிக்கிட்டு இருந்தா மட்டும்தான் நம்ம சர்வைவ் ஆக முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நம்ம பாதிக்கப்படுவோம். எல்லாருமே அவங்க லைஃப்ல பெருசா அடி வாங்கின நாள் இல்ல மறக்கக்கூடிய ஒரு நாள்னு ஒண்ணு இருக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட்டை அந்த வார நாள்ல நீங்க மேட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டா வரும். ஸோ இது ஒரு ஒரு என்ன சொல்றது, இது வந்து ஒரு ரொட்டீனா மாத்திக்கிட்டீங்க. இந்த நாள்ல நான் எதுவும் பேச மாட்டேன், இந்த நாள்ல நான் யார்ட்டையும் சண்டைக்கு போக மாட்டேன், இல்லை இந்த நாள்ல என்னை சுத்தி ஏதாவது ஒரு அநியாயம் நடந்தாலும் நான் அப்படியே கிராஸ் பண்ணி போயிடுவேன் அப்படின்ற அந்த ஒரு ரொட்டீனை நீங்க உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல இனிமையான வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும்.
செவ்வாய் கர்மாக்காரர்களுக்கு எந்த கிழமை சார் சிறப்பு?
செவ்வாயினுடைய கர்மப்பதிவு அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி, கும்பராசி, கும்ப லக்னம், இதை தான் வந்து நம்ம செவ்வாயினுடைய கர்மான்னு சொல்றோம். இந்த செவ்வாயினுடைய கர்மப்பதிவை கொண்ட நபர்கள் சனிக்கிழமையில அதீத கவனத்தோடு வந்து இருக்கணும்.
அதிலும் குறிப்பாக இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சனிக்கிழமையில போயிட்டு ஒரு ரியல் எஸ்டேட் டீல் முடிக்கிறது, சனிக்கிழமையில போயிட்டு ஒரு வீட்டை வாடகைக்கு பார்க்கறது, இல்லை வாங்குறதுக்காக பார்க்கறது, இல்லை அந்த நாளில் உங்கள் கிளைண்ட்ஸை கூப்பிட்டு போய் நீங்கள் மீட் பண்ணுறது, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் சார்ந்து எந்த விஷயத்தையும் அந்த கிழமையில செய்ய வேண்டாம். சனிக்கிழமையில செய்யவே வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்குள்ள போவாங்க. இல்லை பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள் பார்ட்னர்கிட்ட ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்காக இல்லை ஒரு கருத்து வேறுபாடுக்காக போய் அவங்க கிட்ட பேசலான்னு போவாங்க. இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் சனிக்கிழமையில செய்யவே செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த நாள்ல சைலண்டா இருங்க. அதுக்கப்புறம் நீங்க பேசுனீங்கன்னா கூட ஓகே. ஆனா அதே உங்களோட கிளைண்ட் யாராவது வந்து அவங்களே உங்களை வந்து ப்ரொப்போஸ் பண்றாங்க, இந்த விஷயத்த எனக்காக பண்ணி கொடுங்க, இந்த டீல் எனக்கு முடிச்சு கொடுங்க, இந்த இடத்த எனக்கு முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா அதை நீங்க இனிஷியேட் பண்ணி பண்ணலாம். அது உங்களுக்கு சாதகமாக போய் முடியும். ஆனா நீங்களா ஒரு விஷயத்தை எடுத்து நீங்க பண்ணவே கூடாது குறிப்பிட்ட அந்த காலகட்டத்துல. அண்ட் இந்த சகலன்னு சொல்லுவோம் நம்ம உறவு முறைகள்ல, அவங்க கிட்டயும் அந்த நாள்ல எந்த வித ஆர்கியூமெண்ட்டுக்கும் போகவே கூடாது. அவங்க ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணாங்க, உங்களை ஏதாவது ஹெல்ப் கேட்குறாங்கன்னா கூட நீங்க தாராளமா பண்ணலாம். ஆனா அந்த நாள்ல நீங்க எதுவும் அவங்க கிட்ட வந்து இனிஷியேட் பண்ணி நீங்க எதுவும் செய்யக்கூடாது.
சனி கர்மாக்காரர்களுக்கு எந்த கிழமை சிறப்பு?
சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் அப்படின்னு நம்ம யாரை சொல்றோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் அண்ட் கன்னி ராசி கன்னி லக்னத்தை நம்ம சனியினுடைய karma ன்னு சொல்றோம். இவங்களுக்கு புதன்கிழமையில இவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அன்னைய நாள்ல குறிப்பாக இவங்களை விட மூத்தவர்களிடம் இவங்க வந்து அதீத கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லுவோம் இல்லையா, மாற்றுத்திறனாளிகளிடம் இவங்க அதீத கவனமா இருக்கணும். அவங்க ஏதாவது தப்பு செஞ்சா கூட அன்னைய நாள்ல நீங்க அமைதியா இருந்துருங்க. நீங்களா வாலண்டியரா போய் ஏதாவது இன்வால்வ் ஆகுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அது வந்து பாதகமா போய் முடியும். குறிப்பிட்ட அந்த நாள்ல நான் நிறைய சனியினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்களுக்கு சொல்லக்கூடிய சஜஷன் என்னன்னா, அந்த நாள்ல எந்த நல்ல காரியமும் செய்யலான்னு போயிடாதீங்க. எந்த நல்ல காரியமும் அந்த நாள்ல செய்ய வேணாம், மற்ற நாள்ல செஞ்சுக்கோங்க. குறிப்பிட்ட அந்த நாள்ல யாராவது கேட்டு உதவி பண்றதுன்றது வேற. யாராவது வந்து உங்ககிட்ட ஒரு 10 ரூபா கொடுன்னு கேட்டாங்கன்னா அது ஓகே. பட் நீங்களா வாலண்டியரா ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போறீங்க அப்படின்னா குறிப்பிட்ட அந்த நாளை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா இப்ப சமீபத்துல கூட சில கான்ட்ரவர்சி எல்லாம் பார்த்தோம். ஒருத்தர் சாப்பாடு கொடுக்கலான்னு நல்லது பண்ணலான்னு போய் வாங்கி கட்டிக்கிட்டாரு. அந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
ராகு கர்மாக்காரர்களுக்கு எந்த கிழமை சிறப்பு?
ராகு karma ன்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பூசம், விசாகம், சதயம், தனுசு ராசி, தனுசு லக்னம், இவங்களதான் நம்ம ராகு karma ன்னு சொல்றோம். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை அப்படின்றது மிக மிக முக்கியமான நாள். அந்த நாள ரொம்ப அதீத கவனத்தோடு இருக்கணும். நான் பார்த்த நிறைய ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் அந்த நாள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா லாங் டிரைவ் போறது, வண்டி எடுத்துட்டு லாங் டிரைவ் போகிறது, இல்லை வீட்டில் சண்டை போட்டு லாங் டிரைவ் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுறாங்க. குறிப்பிட்ட அந்த நாளில் நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அண்ட் குறிப்பிட்ட அந்த நாளில் தயவு செஞ்சு நீங்களா ஒரு இனிஷியேஷன் எடுத்து நாளைக்கு இவங்களை போய் பார்க்கலாம், நாளைக்கு இந்த வேலை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வண்டி வாகனம் போக்குவரத்துல எந்த வித டிராவலும் வேண்டாம். அது உங்க ரொட்டீனா இருக்கு. டெய்லி நீங்க ஆஃபீஸ் போறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா அன்னைய நாள்ல நீங்க ஒருத்தரை பார்க்கறதுக்காக ஒரு 100 கிலோமீட்டர் டிராவல் பண்றீங்க, ஒரு 200 கிலோமீட்டர் டிராவல் பண்றீங்கன்னா அது பாதகம். ஸோ அதனால அந்த நாள்ல எந்த இனிஷியேஷனும் நீங்க எடுக்கவே கூடாது. சைலண்டா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாராவது உங்களை கூப்பிடுறாங்கன்னா வேற, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக உங்களை ஒரு 100 கிலோமீட்டர் கூப்பிடுறாங்க, டிராவல் பண்ணி வர சொல்றாங்கன்னா that is okay. உங்களுக்கு அதனால ஒரு நல்லது கூட நடக்கும். ஆனா நீங்களா இனிஷியேட் எடுத்து போவாதீங்க.
எந்த கர்மாக்காரர்களுக்கு எந்தெந்த கிழமை சிறப்பா இருக்கும்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.